அனைவருக்கும் வணக்கம். இந்த இடம் பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டத்தில் தான் அமைஞ்சிருக்கு. பார்த்தீங்கன்னா வையாத்து பக்கத்தில் இருக்குது இந்த இடம். இது எல்லாமே பலா மரம் பாருங்கள். ஃபுல்லாக பலா மரங்கள் தான் போட்டிருக்காங்க. இது வந்து 17 ஏக்கரு பாருங்கள். இந்த காயெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா? ஃபுல்லாக பென்சிங் போட்டிருக்காங்க. சாத்துக்குடி மரம் இருக்குது, அப்புறம் மாதுளை மரம் போட்டிருக்காங்க. மொத்தம் 17 ஏக்கரு. ஓனர் தங்குறதுக்கு தனியாக வீடு இருக்குது பாருங்க, வீடுலாம் இருக்குது. இதுக்கு ஒரு கிணறு ஒன்று இருக்குது, ஒரு போர் ஒரு கிணறு இருக்குது. வையாத்து ஒட்டியவும். இது ஓனர் வீடு, ஓனர் வந்து தங்குறதுக்கு. பின்னாடி வந்து லேபர் குவார்டர்ஸ் தனியாக இருக்குது. பாருங்கள், வீடை பாருங்கள். இது ஃபுல்லாக பென்சிங் போட்டிருக்காங்க. இந்த இடம் வந்து வையாத்து பக்கத்துலேயே இருக்குது, தார் ரோட்டு மேலே இடம். எல்லாமே சொட்டு நீர் போட்டிருக்காங்க. பூமி நல்லா செவல் பூமி தான், கொஞ்சம் வந்து சரளை கலந்துருக்கும். அவங்க அது பின்னாடி மாட்டு செட்டு ஒன்று இருக்குது. இது பின்னாடியே வந்து பார்த்தீங்கன்னா வாஸ்துப்படி தான் இந்த இடம் இருக்குது. வடக்கு பார்த்த இடம். ஒரு 800 அடி ஃப்ரண்டேஜ் வரும். அதுக்கு பின்னாடி வந்து கிணறு இருக்குது பாருங்கள். தண்ணி எப்பயுமே வத்தாது. இது ஒரு ஏக்கர் விலை 20 லட்சம் சொல்கிறாங்க. நேரடியாக ஓனர்கிட்ட உட்காந்து பேசிக்கலாம். சொத்து அருமையான சொத்து, வாங்க பேசிக்கலாம்.